அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் ஆ சாந்தி. நான் மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் வரலாற்றுத்துறை தலைவராக பணிபுரிந்து வருகின்றேன். இன்று புகையிலை எதிர்ப்பு தினம் குறித்து பேச இருக்கின்றேன். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியை போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய் என்ற பாரதியின் வரிகளை நினைவில் கொண்டு கெட்ட போரிடும் உலகை வேரோடு சாய்ப்போம். அந்த எண்ணங்களை நாம் மனதில் கொண்டு இதயத்தாலும் இணையத்தாலும் இணைந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுவர் முதல் பெரியவர் வரை தம் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் வாகை தமிழ்ச்சங்கம் சிறப்பாக தம் முன்னெடுப்புகளை செய்து வருகின்றது. வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். உலக புகையிலை எதிர்ப்பு தினம் குறித்து இங்கு நான் பேச வாய்ப்பளித்த திரு மனோஜ்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்பது வள்ளுவர் வாக்கு. இன்றைய விஞ்ஞான உலகத்தில் படித்தவர் முதல் பாமரர் வரை அனைத்து மக்களிடமும் காணப்படுகின்ற தீய பழக்கம் புகைப்பிடித்தலாகும். மண்வெட்டி பிடிப்போர் முதல் மருத்துவர் ஈராக அனைவருக்கும் இந்த தீய பழக்கத்திற்கு ஆட்பட்டுள்ளனர் என்று சொன்னால் அது மிக இல்லை. இன்று புகையிலை உலகத்தில் உள்ள பல்வேறு நாட்டு மக்களாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. விடலை பருவம் முதல் இளைஞர்களிடம் தொடங்கும் இந்த பழக்கம் பிறகு படிப்படியாக விட முடியாத ஒரு பழக்கமாக மாறிவிடுகின்றது. இதனால் பொருளாதார பிரச்சனை ஏற்படுகிறது அவர்களுக்கு. இந்த நவீன யுகத்தில் ஆண்களைப் போல் பெண்களும் புகைப்பழக்கத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதனால் இவர்களுடைய வருங்கால சந்ததியினருக்கும் இந்த ஆஹ் புகைப்பழக்கத்தினால் அபாயம் ஏற்படும் சூழல் உள்ளது. பெண்கள் புகையிலை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதன் மூலமாக வாய் புற்றுநோய் போன்ற பாதிப்பிற்கு ஆளாகிறார்கள். இன்று புகையிலை உலகத்தில் உள்ள பல்வேறு நாட்டு மக்களாலும் பயன்படுத்தப்படுகிறது. இது பீடி, சுருட்டு, சிகரெட்டு, பைப், ஆஹ் மென்று விழுங்குதல், பொடியாக போடுதல் என்று பல்வேறு வேடங்கள் எடுத்து வருகிறது இந்த புகையிலை. ஆனால் அது எந்த உருவத்தில் வந்தாலும் தீங்குதான் என்பது உண்மை. புகையிலையை உலகில் உள்ள பல்வேறு நாட்டு மக்களும் பயன்படுத்தி வருகிறார்கள். புகையிலையினால் வரும் தீமைகளை அறியும் வண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதியினை புகையிலை எதிர்ப்பு தினமாக செயல்படுத்தி வருகின்றோம். இந்த சிகரெட்டுகளின் தோற்றம் பற்றி சற்றே சிந்திப்போம். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியதுதான் இப்புகை பிடிக்கும் பழக்கம். இங்கிலாந்து நாட்டை சார்ந்த வால்டர் ராலி என்ற கடல்வழி ஆராய்ச்சியாளர் தனது பயணத்தின் போது புகையிலை செடியினை கண்டு அதன் மனத்தால் கவரப்பட்டு ஏதோ ஒரு மூலிகை என நினைத்து இங்கிலாந்திற்கு கொண்டு வந்து வளர்த்தார். பின்னர் உலகம் முழுவதும் புகையிலை பரவியது.
புகையிலை என்பது தோட்டத்து தாவர வகை செடி. இதில் நூறு வகைகளுக்கு மேல் இருக்கின்றன. இதில் முக்கியமானவை நிக்கோடியானா, டாபாகாம், போக்கோ ஆகியவை. நிக்கோடியானா ரஸ்டிகா என்கிற ஒரு வகை புகையிலையும் பயிரிடப்படுகிறது. உலக நாடுகளிலே அதிக மக்கள் மக்கள் தொகை கொண்ட சை சைனா போன்ற நாடுகளிலும் இந்த புகையிலை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் America, Japan, France, Russia, Germany ஆகிய நாடுகளுக்கும் அஹ் புகையிலை வெகுவாக அஹ் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மற்றும் சிகரெட் உற்பத்தியில் முன்னணியில் வகிக்கின்றன. இந்தியா புகையிலை உற்பத்தி செய்யும் நாடுகளில் முக்கியமான நாடாக கருதப்படுகிறது. உலக நாடுகளில் பெண்களிடத்தில் புகைப்பிடிக்கும் பழக்கம் ரெண்டு புள்ளி மூணு சதவீதத்திற்கு குறைந்து கொண்டு வரும் நிலையில் நமது இந்தியாவில் பெண்களிடையே மூன்று புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்து வருகிறது என்று சொல்வது மிகவும் வருத்தத்திற்குரியது. புகையிலை மற்றும் புகையினால் ஏற்படும் உடல் பாதி எவ்வாறு உடல் பாதிக்கின்றது என்பதெல்லாம் பற்றி சற்றே சிந்திப்போம். என்னென்ன நோய்கள் நமக்கு புகைப்பிடிப்பதனால் ஏற்படுகின்றது என்பதை பற்றி இப்போது காண்போம். முதலில் அதிகமாக மக்கள் பாதிக்கப்படுவது புற்றுநோயினால். புகைப்பிடிப்பவர்களின் நுரையீரல் புகையின் காரணமாக கருப்பாகி இரத்த நாளங்கள் கெட்டு நுரையீரல் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிகரெட் பிடிக்கும்போது சிறிதளவு வயிற்றுக்கும் புகை செல்வதால் வயிற்றில் உள்ள ஜவ்வில் இரத்த கசிவு ஏற்பட்டு புண் உண்டாகிறது. பின்னர் அது புற்றுநோயாக மாறிவிடுகின்றது. ஆண்களுக்கு ஏற்படும் புற்றுநோய் ஆஹ் நுரையீரல் புற்றுநோய் இருபத்தி மூன்று சதவீதம். ஆஹ் சிகரெட்டினால் ஆயிரம் ரசாயன பொருட்கள் இதில் இருக்கின்றன. இவற்றில் முப்பத்தி ஆறு ரசாயன பொருட்கள் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கின்ற ஆஹ் ஒரு பொருள். இவற்றில் பதினாறு ரசாயன பொருட்கள் புற்றுநோயை தூண்டி விடுகின்றன. அடுத்ததாக இரத்த அழுத்த நோய் ஏற்படுகிறது. சிகரெட்டு புகையில் உள்ள பைரிடின், ஆஹ் பார்புலால், சொல்டின், ஹைட்ரோசானிக் அமிலம், கார்பன் மோனாக்சைடு, ஆஹ் நிக்கோடின் போன்ற நச்சு பொருட்கள் நம் உடலுக்குள் செல்லும் போது நரம்புகள் சிறிது நேரம் செயற்கையாக தூண்டி எழுப்பப்படுகின்றன. இதன் காரணமாக இரத்த அழுத்தம் அதிகமாகி உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றது. அடுத்ததாக கண் பார்வை கோளாறு. புகைப்பிடிப்பதனால் கண் பார்வை கோளாறு ஏற்படுமா என்ற கேள்விக்கு ஆம் என்றே பதில் சொல்ல வேண்டும். ஏனெனில் புகையின் புகையிலையில் உள்ள நிக்கோடின் கண்களில் உள்ள இரத்த குழாயை சிறிதாக்குவதுடன் ஆக்சிஜன் சப்ளை செய்வதையும் குறைக்கின்றது. அடுத்ததாக மலட்டுத்தன்மை ஏற்படுகின்றது. உம் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ள ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். தோல் வியாதிகள் ஏற்படுகின்றன. சிகரெட் பிடிப்பவர்களின் தோல் மற்றவர்களை விட பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுருக்கம் விழுந்து விடுகிறது. மேலும் காதானது கேட்கும் சக்தியையும் இழந்து செவிட்டுத்தன்மை அடைய நேரிடுகிறது என்று சொல்லப்படுகிறது.
மேலும் எகிப்து நாட்டில் அஹ் தேசிய புற்றுநோய் ஆராய்ச்சி கழகம் இது குறித்து ஆராய்ச்சி செய்து இந்த தகவலை நமக்கு அஹ் தெரிவிக்கின்றது. அஹ் சிகரெட்டு பிடிப்பவர்களுக்கு பெரும்பாலும் மரணமே பரிசு என்று சொல்லலாம். மது அருந்துகிற போது அது எவ்வாறு அஹ் உட்கொள்ளும் போது பல்வேறு மருந்துகளையும் அவற்றின் செயல்பாடுகளையும் பாதிக்கிறதோ, அதே போல புகைப்பிடிக்கின்ற போது உட்கொள்ளும் மருந்துகள் மற்றும் அஹ் அதில் உடலில் பல்வேறு மாற்றங்களை அடைந்து அவற்றின் செயல்பாடுகளையும் பாதிக்கின்றது. புகைக்கின்ற போது உட்கொள்ளும் மருந்துகளின் செயல்பாடு பாதிக்கப்படுது படுவது இரண்டு விதமாக சொல்லப்படுகின்றது. உட்கொள்ளும் மருந்தின் செயல்பாடு அதிகரித்து விடுதல், உட்கொள்ளும் மருந்தின் செயல்பாடு குறைந்து போகுதல் என்ற இரண்டு விதங்களில் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த உட்கொள்ளும் மருந்தின் செயல்பாடுகள் குறைந்து விடுவதால் உம் இரத்தத்தில் உட்கொள்ளும் நிக்கோடின் மற்றும் பிற நச்சுப் பொருட்கள் கல்லீரலை தூண்டி அதிலுள்ள நொதியை அதிகம் சுரக்க செய்கிறது. இதனால் உடல்நல குறைவு ஏற்பட்டு மரணத்தில் கொண்டு போய் விடுகிறது. பெரும்பாலும் புகைப்பிடிப்பதால் ஆஹ் ஆஹ் எல்லா விதத்திலும் தீமையே என்பது எல்லோருக்கும் தெரியும். தெரிந்தும் அதை ஆஹ் தடை செய்வதே அரசாங்கத்தின் முக்கிய கடமையாக இருக்க வேண்டும். நிக்கோடின் தான் புற்றுநோய்க்கு காரணமாக அமைகிறது. சிகரெட் புடை புடிப்பதால் உடலுக்குள் உட்பகுதியில் நிக்கோடினால் அதான் புற்றுநோய், இதய நோய் அதிகமாக ஏற்படுகின்றது. இதனால் நாலாயிரம் வகையான பொருட்களிலே புற்றுநோயும் இதய பாதிப்பும் நுரையீரல் நோயும் ஏற்படுகின்றன. இப்பொருட்களுக்கு ஆஹ் தடை விதிக்கப்பட வேண்டும். ஆஹ் மானுட இனத்தை காக்க வேண்டும். இந்த புகைப்பிடிப்பதற்கு அடிமையாகும் பழக்கத்தை மாற்ற வேண்டும். புகைப்பிடிப்பதை மற மறக்க பயன்படுத்தும் நிக்கோடின், அந்த சாக்லேட், நிக்கோடின் பட்டை ஆகியவற்றினால் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் பின்விளைவுகளும் பாதிப்புகளும் ஏற்படும். இதுவும் ஒரு தவறான கருத்தாகும். ஏற்கனவே பார்த்தபடி புகைப்பதால் உடலுக்குள் நுழையும் பல்வேறு நச்சுப் பொருட்களால் பாதிப்பு ஏற்படும், நிக்கோடினால் அல்ல. ஆனால் நிக்கோடின் புது அது புகைக்க தொடங்கும் போதே, தூண்டும் போதே அது அது அந்த பல்வேறு சாக்லேட், பட்டை போன்ற அது இரத்தத்தில் கலந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றது. இதன் காரணமாக பின்விளைவுகள் பலருக்கு ஏற்படுகின்றன. இது பல வகையில் மனித குலத்திற்கு தீங்கு தருவதாகவே அமைந்துள்ளது. புகையிலை பிடிப்பதை நிறுத்துவதற்கு பல்வேறு சிறு சிகிச்சை முறைகள், வழிமுறைகளை மேற்கொள்கிறோம். ஆனால் இதற்கென மருத்துவ சிகிச்சை முன்பு இல்லாமல் இருந்தது. புகைப்பிடிப்பதை நிறுத்துவதற்கென்று தனிப்பட்ட மருந்துகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்சமயம் புகைப்பிடித்தலை நிறுத்துவதற்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து புகைப்பிடித்தலை நிறுத்துவதற்கும் புகைப்பிடிப்பதை நிறுத்துவதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் போக்கும் விதமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டது. இந்த மருந்தின் பெயர் புளூரோபின் ஹைக்ளோரைடு.
ஆரம்பத்தில் இந்த மருந்து மன உளைச்சலை அஹ் சரி செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த மருந்து மூளையில் செயல்பட்டு அங்கு பல ரசாயன வினைகளை மாற்றுவதற்கு நிக்கோடின் செயல்பாட்டை மாற்றும், அதை சார்ந்த உடலின் தன்மை ஆகியவை மாற்றப்படுகின்றன இந்த மருந்தினால். இந்த மருந்தை நோயாளிகளே அதிகம் வாங்கி உட்கொள்ளக்கூடாது. மருத்துவரின் மேற்பார்வையில்தான் இவற்றை அவர் ஆலோசனையின்படியும் தான் அந்த புகைப்பிடித்தலை நிறுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். ஆஹ் குறிப்பாக இது போன்ற மருந்துகள் மறுவாழ்வு கொடுப்பதாக கூட அமையலாம். ஆஹ் அந்த வலிப்பு நோய் ஒரு ஆஹ் புகைப்பிடிப்பவருக்கு இருந்தால் இந்த மருந்தை பயன்படுத்தவே கூடாது. சிலருக்கு இந்த மருந்தினால் ஒவ்வாமை பாதிப்பு கூட ஏற்படும், தோல் அரிப்பு ஏற்படும், தோல் தடித்தல் ஏற்படும், வாய் உலர்ந்து போகுதல், ஆஹ் தூக்கமின்மை போன்ற பாதிப்புகள் கூட ஏற்படுகின்றது. இந்த மருந்தை நிக்கோடின் உள்ள பட்டை உள்ளிருக்கும் மருந்தோடு பயன்படுத்தும் போது இரத்த அழுத்தம் அதிகரிக்கின்றது. இது போன்ற பின்விளைவுகளும் ஏற்படுகின்றன. ஒரு வியாதிக்காக மற்றொரு மருந்தை எடுக்கும் போது, ஒரு பழக்கத்திற்காக மற்றொரு மருந்தை நாம் பயன்படுத்தும் போது பல விளைவுகள் ஏற்படுகின்றன. இதை எந்த வகையிலெல்லாம் இந்த புகைப்பிடித்தலை அஹ் நிறுத்த முடியும் என்பதெல்லாம் பற்றி அஹ் பல்வேறு அமைப்புகள் இவற்றை குறித்து ஆஹ் ஆராய்ச்சி செய்து அவற்றை செயல்படுத்தியும் வருகின்றது. ஆஹ் அமெரிக்க இதய நோய் கழகம், அமெரிக்க புற்றுநோய் சொசைட்டி, சுகாதார காப்பு வழிமுறை மற்றும் ஆராய்ச்சி ஏஜென்சி, அமெரிக்க உம் நுரையீரல் நோய் கழகம், நோய் தடுப்பு மையம், ஆஹ் இந்த இது போன்ற நிறுவனங்கள் இப்பொழுது விழிப்புணர்வை ஏற்படுத்த முன்வருகின்றன. புகைப்பிடித்தலை தடுக்க உதவும் பல்வேறு உலக நிறுவனங்கள் மின்னஞ்சலை கூட கொடுத்துள்ளன. உம் பல்வேறு நாடுகள் இதை செயல்படுத்தி வருகிறது. புகைப்படி பிடித்தல் என்பது தனி மனிதனை பாதிக்கும் பிரச்சனை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒரு சமூக பிரச்சனை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது முற்றிலும் சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இன்று மாறி வருகின்றது. புகைப்பிடிப்பதால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகள் குறித்தும் உடல்நல பிரச்சனை குறித்தும் மருத்துவர்கள் விளக்கி கூறி புகைப்பவர்களின் மனநிலையை மாற்றுவதற்கு இந்த சமுதாயம் ஆஹ் முன்வர வேண்டும். ஆனால் புகையிலை பயிரிட்டு வளர்க்கும் விவசாயிகள் தொடங்கி அவற்றை விளைவித்து புகையிலையை வைத்து பல்வேறு சிகரெட், பீடி என தயாரித்து கொடுக்கும் தொழிலாளர்கள், குடிசை தொழிலை, பீடி சுற்றும் தொழிலை, அந்த புகையிலை வைத்து ஆஹ் சிகர் பொடி, புகையிலை போன்றவற்றை தயாரிக்கும் தொழிற்சாலைகளை நடத்துபவர்கள், அவற்றை வாங்கி விற்கும் வியாபாரிகள் என பல தரப்பினரும் பாதிக்கப்படுவார்கள். அதே போல புகையிலை தொடர்பான பிற தொழில்கள், குறிப்பாக பைப் தயாரித்தல், அந்த தொழில்கள் இதில் இவையெல்லாம் ஆஹ் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த புகையிலை மற்றும் சிகரெட் ஆகியவற்றை தயாரிப்பவர்கள், அதில் மூலதனத்தை போட்டவர்கள் புகையிலையை பயன்படுத்துவது அஹ் கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும். அதை அவர்களும் உணர வேண்டும். இந்த தொழில் செய்யும் பணம் படைத்தவர்கள் மட்டுமல்லாமல் இந்த தொழிலை நம்பி வாழும் ஏழைகளும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த புகையிலைக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த தீய பழக்கத்தினை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே அஹ் இந்த சமூகம் மேம்படும். புகையிலை கம்பெனிகள் விற்பவர்கள், அந்த சிகரெட் தயாரிப்பவர்கள், பீடி தயாரிப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் மாற்று தொழில், மாற்று முறைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். மாற்று தொழில்களை, முறைகள் என்று சொல்வது வேறு தொழிலில் வேறு முறைகளை, சிகரெட் பிடிப்பதை, சிகரெட் தயாரிப்பதை தவிர, பீடி தயாரிப்பதை தவிர, புகையிலை கம்பெனிகளுக்கு அந்த விற்பவர்கள் அதை விட்டு வேறு பொருள்கள் விற்பனையை மேற்கொள்ள வேண்டும். ஆஹ் பீடி, சுருட்டு, சிகரெட் போன்றவற்றை ஆஹ் நாமே விற்கக்கூடாது என்பதனை உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆஹ் இது இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் ஓரளவிற்காவது புகைப்பிடிக்கும் பழக்கத்தை ஆஹ் நாம் குறைக்க முடியும். பு புகைப்பிடிப்பதை நிறுத்துவதற்கு தனி மனித மாற்றம் மிகவும் அவசியம். புகைப்பிடிப்பவர்கள் ஒவ்வொருவரும் நிதானமாக யோசித்து, இது ஒரு தேவையற்ற தீய பழக்கம், அதை விட்டொழிக்க வேண்டும், அதற்கு பிறரது ஒத்துழைப்பு தேவை. அதே நேரத்தில் புகைப்பிடிப்பதை குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் இது ஒரு சமூக பிரச்சனை. அரசாங்கம் கண்டிப்பாக சிந்தித்தே தீர வேண்டும். ஆஹ் அதற்காக பல திட்டங்களும் இயற்றி செயல்முறைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. முழுமையாக அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். நீண்ட காலமாகவே பொது இடங்களில் புகைக்கக்கூடாது என்ற அறிவுறுத்தல் போடப்பட்டு வருகிறது. அதை கண்டுகொள்ளாமலேயே புகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாகனங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று எழுதியிருக்கிறது. உம் ஓட்டுநர் அஹ் மற்றும் நடத்துனரே புகைப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அஹ் புகைப்பிடிக்க கூடாது என்ற வாசகம் புகைந்து கொண்டிருக்கிறது பல இடங்களில். ஓட்டுநர் விட்ட புகையில் என்று ஆஹ் ஒரு ஹைக்கூ கவிதை கூட வந்துள்ளது. ஆஹ் புகைப்பிடிக்க கூடாது என்ற வாசகம் புகைந்து கொண்டிருக்கிறது ஓட்டுநர் விட்ட புகையில் என்று. இதையெல்லாம் தடை செய்ய வேண்டும். பொது இடங்களில் புகைப்பிடிப்பவர்கள் யாரிடமாவது இது பொது இடம், இங்கு புகைப்பிடிக்க கூடாது என்று சொல்லி பாருங்கள், எள்ளி நகையாடி அங்கே போயா என்று விரட்டி விடுவார்கள். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். ஆஹ் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அறவே விட்டொழிக்க வேண்டும். ஆஹ் அது தீய பழக்கம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். பல்வேறு நோய்களுக்கு அரசாங்க மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் பிரத்யேக கிளினிக்குகள் நடத்தி அந்த நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளித்து வருகின்றன. அதே போன்று புகைப்பிடித்தலை தடுத்து நிறுத்தும் கிளினிக் என்று பிரத்யேக கிளினிக் ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும். இது வெளிநாடுகளில் செயல்பட்டு வருகிறது.
வெளிநாட்டில் இது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவிலும் இது இது போன்று வர வேண்டும். இதே போன்று நமது நாட்டிலும் இந்த சிறப்பு பிரத்யேக கிளினிக்குகள் தொடங்கப்பட்டு புகைப்பிடிப்பவர்கள் ஆஹ் அவர்களை மாற்றுவதற்கு ஆஹ் உதவி செய்ய வேண்டும் பல வகையிலும். இவை பெரும்பாலும் புற்றுநோய்களுக்கான சிறப்பு சிகிச்சை செய்யும் மருத்துவமனைகளிலேயே ஆஹ் செயல்படலாம். அதுக்கு இது போன்று மருத்துவமனைகள் செயல்படும் போது நிச்சயமாக புகைப்பிடித்தல் பழக்கத்தை ஓரளவேனும் ஆஹ் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். புகைப்பிடிப்பதை பொது இடங்களில் புகைக்க அனுமதி மறுப்பு சட்டம் இயற்றப்பட்டதை தொடர்ந்து அவ்வாறு புகைக்கின்றவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளையும் ஆஹ் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து புகையிலை மற்றும் புகைப்பிடிக்கும் பொருட்களுக்கும் சாதனங்களுக்கும் மேலும் கூடுதல் வரியினை விதிக்க வேண்டும். புகையிலை, பீடி, சுருட்டு, சிகரெட்டு, பைப் புகையிலை தொடர்பான எந்த விளம்பரத்திற்கும் அனுமதி மறுக்கப்பட வேண்டும். இது அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியாக, முக்கிய பணியாக உள்ளது. பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி, இணையதளம் எந்த வகையிலும் விளம்பரம் ஆஹ் செய்யாமல் இந்த புகை பிடிக்கும் அந்த பழக்கத்தை பொதுமக்கள், ஆஹ் சாதாரண மனிதர் முதல் ஆஹ் அனைத்து மக்களும், உயர்தட்டு மக்கள் வரையில் இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விடுவதற்கான முயற்சிகளை அரசாங்கமும் மேற்கொள்ள வேண்டும். மக்கள் பெருமளவு கூடும் பேருந்து நிலையம், புகைவண்டி நிலையம், மார்க்கெட், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆகிய முக்கிய பகுதிகளில் விளம்பரங்கள் இடம்பெறாமல், இது குறித்த இந்த சிகரெட் பிடிப்பது குறித்த விளம்பரங்கள் இடம்பெறாமல் இருக்க வேண்டும். பல்வேறு விளையாட்டு போட்டிகளுக்கு ஸ்பான்சர் பெற்று அவற்றை நடத்தவும், சிகரெட்டு கம்பெனிகள் பெயரில் பரிசுகள், கோப்பைகள் வழங்காமல் இருப்பதற்கும் ஆஹ் முயற்சி செய்ய வேண்டும். சிகரெட்டு பிடிப்பவர்களுக்கு மரணம் தான் பரிசு. சிகரெட்டு பிடிப்பதனால் ஏற்படும் நோயின் காரணமாக உலகில் ஏதோ ஒரு மூலையில் பதிமூணு வினாடிகளுக்கு ஒரு மனிதன் இறந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு ஆண்டும் புகைப்பதால் உலகில் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் மட்டும் புகைப்பிடிப்பவர்கள் ஒரு நாளைக்கு அஹ் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையில் மற்றவர்களும் சேர வேண்டுமா என்று யோசிக்க வேண்டும். நான் சிகரெட் மட்டும்தான் பிடிக்கிறேன், ஒரே ஒரு பழக்கம் தானே என்று யாரும் எண்ணக்கூடாது. சிறு ஓட்டை கப்பலையே மூழ்கடிக்கும். ஆஹ் சிகரெட்டு பழக்கம் என்பது ஒரு மனிதன் தன் வாயிலேயே உம் வைத்து அதற்கு தீ வைத்து தன் இதயத்திற்கும் தீ வைத்துக் கொள்ளும் தீய பழக்கம்தான். எனவே சிகரெட்டை தவிர்க்க வேண்டும், சிறப்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.